முத நான் புள்ள கொடுத்தான்றாரு.
ஆண்களே இப்படிதான் பேசுவாங்கம்மா, பெண்களை மாதிரி அடக்குறம் பேச மாட்டாங்க. அடியே இங்க வா, வயசுல பெரியவங்க அமர்ந்திருக்காங்க, அதை பாட்டிருக்காங்க.
என்னம்மா? ஆமா ஆ
பாட்டு போயிட்டு தாத்தா தாத்தா.
நீ முதல்ல எந்த பாட்டுன்னு கேளு.
ஏன்
புல்சான் ஒரு பாட்டிகிட்ட கேட்கவா இல்லை வேற யார்கிட்ட கேட்கவா கேளு.
நான் இதை உட்காந்து பாட்டி அவங்ககிட்ட போயிட்டு பாட்டி பாட்டி பாட்டி, இது ஒரு குமடியான ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு உங்க கணவர் உங்களுக்கு என்ன கொடுத்தாலும் கேட்டு ஓடு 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 ஓடு.
ஆமா. ஆ பாட்டி ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஓடு. ஐயோ சிரிக்காதடா. ஐயோ கல்யாணம் ஆகி தாத்தா உனக்கு முத முத என்ன கொடுத்தாரு? சோறு போட்டு என்ன கொடுத்தாரு? ஏமா அவர் கல்யாணம் ஆகி முத முத கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாராம்.
ஓ அடியே, ஒரு கணவன் ஒரு சைதை, ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு 10 பவுனு 100 ஏக்கரு அன்பு உள்ளத்தோடு வைத்திருந்த நானா இதெல்லாம் பெரிய கிடையாது அம்மா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ அப்புறம் ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம்மா.
100 ஏக்கர் கொடுத்தா ஒரு கஷ்டம் வந்தா அதை வித்துருவாங்க. ஒரு 50 பவுன் எடுத்து போடுறாங்க. ஒரு கஷ்டம் வந்துட்டா அந்த 50 பவுன் வித்துருவாங்க. ஆனா தொட்டு மலையிட்ட மன்னன் கைலாய பரமன் பார்வதிக்கு இலக்கு என்ன கொடுத்தார் தெரியுமா?
மன்னல் பரமன் ஆ என்னதம்மா?
போ நின்று அங்க போய்
அம்மா இன்னும் போகணுமா?
அப்படி போய் இன்னும் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க. அடியே உனக்கு ஏதாவது தெரியுதா? ஓ பரமதே, அடி பாதி பாதி அடி பாதி பாதி அந்த பரமநாதன் எனக்கு தனக்கு பாரி
பரமநாதன் தனக்கு பாரு.
அடி அடியானே அடி அடியானே பாதி மதி தானே இந்த பரமதனுக்கு பாதி பார்த்தாயா?
பாதி மதி தான் அணிந்த பரமன் தனக்கு பாரு. ஆஹா ஆ
யோரு குடியானே அர்த்தநாதீஸ்வரன் பேர் பெற்று.
ஓ அர்த்தநாதீஸ்வரர். ஆஹா எப்படி அர்த்தநாதீஸ்வரர்னா?
ஆமாண்டி, யோரு குமடியான இதை பார்த்தாயா?
ஆ ஆ ஆ ஓஹோ இடபாகம்.
இப்பேர் உருவத்திலே பாதி இடபகம் அளித்தார். பாதி இடபகம் அளித்தார்.
ஆமா வரும்போதே மாத்தி தந்துட்டியா? பரவாயில்ல. எல்லா கூத்துக்கும் வாயா, ஏன் வரமாட்டேன்?
நீ தான் 3-4 மாசம் மேல கம்மல்ல நான் வந்தாங்க.
ஒரு 27,000 எடுத்துன்னு வா. வர ஆளுக்கு 500 500 ரூபா கொடு. கஷ்டமாக இருக்குது குடும்ப காலத்தில். 100 100 கொடுக்குற நாங்கள் என்ன பண்ணுறது?
உங்க தம்பி தான் கடை வச்சிருக்காரு.
எதுக்கு?
டேய், பண்ருட்டில் தியாக நகை கடை தெரியுமா?
ஆமா.
அவங்க உரிமையாளர் அவங்க.
அப்ப நாளைக்கு போயிடும் கடைக்கு விடு.
ஏன் என்ன பண்ண போற?
8000 எடுத்துட்டு போய் அரை பொண்ணா கேட்கும்.
பாதி மதி தானே இந்த பரமநாதனுக்கு பாதி பாதி என்றால் என்ன?
அணிந்தே பாரி. என்னம்மா? ஆஹா ஆ அழைத்து ஆ ஏ ஆ
இப்பெருந்தயத்திலே பாதி இரவாக அளித்தார். இரவாக அளித்து அத்தனை பேர் பெற்று அது மட்டுமா யோருக்கு முடியானே ஆதி உரிமை வந்தேன். ஆதியிலே தோற்றமாகி ஆதி பராசக்தி நாமே.
ஆ ஓ ஆதி பராசக்தி.
ஓ சக்தி
ஓம் சக்தி மா ஆதி பராசக்தி தாயே. அம்மா ஆ ஆ
அடியே, அது மட்டுமா? ஆமா, உங்களுக்கு எத்தனை கண்ணு?
எனக்கு ரெண்டு கண்ணு.
ஒன்றரை கண்ணுமா உனக்கு?
ஆ ரெண்டு கண்ணு சரி பண்ணிட்டேன்.
டாய் தம்பி, உங்களுக்கு எத்தனை கண்ணுடா? ரெண்டு ரெண்டு தானா?
இவனுக்கு ஏமா 1.75 கண்ணு தான், இவனுக்கு ரெண்டு கண்ணுன்றான் பாரு. இங்கன்னு பார்க்குறான் பாரு.
அது ஒரு பாட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எத்தனை கண்ணு?
ம் அதுக்கு 1.5 கண்ணுமா?
அப்ப இங்க யாருக்கு அது கிடையாதா?
யாரும் கிடையாதும்மா.
ஆனா எங்க வீட்டுக்காரர் தெரியுமாடி?
ஆ
அடி முக்கண்ணு
தத்தித்தா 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 தத்தித்தா.
அடி முக்கண்ணு தனக்கு பாரி நான் முட்டிக்கான இந்த மாதா அந்த முக்கண்ணல் தனக்கு பாரி நான் முட்டிக்கான இந்த மாதா செல்வியான தேவரியா பார்த்தாயாடி அம்மா, பாதி வயதான இந்த முக்காந்தனுக்கு பாரி.
ஆ அழுந்தே பாரு.
எங்க வீட்டுக்காரர் இருக்காரு 2011 திரும்படுத்த.
ஆ ஏன் எங்களாம் நான் கீழே நாங்கள் உங்கள் வீட்டுக்காரர் 2011 கண்ணுன்னா நாங்கள் எப்படி நம்புறது?
ஏன் என்னது?
ரெண்டு கண்ணு வச்சுக்கினா அவன் எதை பார்க்கறது என்ன பண்ணுறது பட்டு சேட்டை பண்ணுறானுவோ. 2011 கண்ணு வச்சுக்கினா அந்த ஆள் என்ன என்ன பண்ணியிருப்பான்.
முதிரிகை யாகம்தான்.
ஆ கேள்வி கூட ஒரு கண்ணு தாங்குது, 1.5 கண்ணு முக்கால் கண்ணு தாங்குது. உன் ஆம்பளை எனக்கு எப்படி இது மாத்திர கண்ணு?
அடியே 2011 திருமணத்தை கைலாபுரமாடியா நான்
ஆ அது எப்படி விளக்கத்தை நான் சொல்லணும் நீ?
நீ விளக்கமா சொல்லுமா?
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
ஐயா, யோ இருக்கின்றாரே கைலாயபுரனுக்கு 5 முகம், 5 2 10 1 11.
5 முகம் 10 11 ஆ ஆ ஆ 1000 சேரும்.
அது வந்திருக்கின்ற ஆதிசேஷன், ஆதிசேஷனுக்கு 1000 சிரம். அப்ப 2000 2011.
1000 1 2 2000. ஐயோ 2011 தான். அப்ப ஆ பாரி மாதா வந்தேன்.
ஆமாண்டி முக்கந்தனுக்கு பாரி மூச்சு என்ற மாதா தக்கிட செல்வர் தயபரி வந்தேன். ஆமாண்டி யோருக்கு முடியானே தச்சபடி அண்டபடியானே தக்க பிரம்மன், தக்க பிரம்மனுக்கு நான் மகளாக பிறந்தேன்.
ஆ விட்டா. ஆ ஐ ஆ ஆ ஓஹோ ஆஹா பிறந்து ஆ ஐ
ஆமாண்டி மகளாக பிறந்து தக்கனியாக தரித்து தேவர் சுகாய் கொடுத்து யோருக்கு முடியாது தாச்சானியாக பிறந்தேன்.
தாட்சாயணியாக ஐ பிள்ளை பிள்ளை.
அது மட்டுமா? ஆசைக்குரிய பிள்ளை, அன்புக்குரிய பிள்ளை, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும்.
ஆஹா ஆ ஏம்மா
ஆமா ராஜா, வாடா கண்ணு, சைலன்ஸ் சபையடக்கு.
சைலன்ஸ்.
உனக்கு எத்தனை பசங்க?
2 பெண்கள்.
என்னென்ன பேரு?
யாழினி, மங்கையர்கரசி.
இந்த அம்பாள் சாச்சா உனக்கு எந்த பொண்ணை பிடிக்கும்?
ரெண்டு பொண்ணுமே எனக்கு பிடிக்கும்.
பொய் சொல்லாதடா, பொய் சொன்ன வாங்கி போஜனம் கிடைக்காது.
ஐயோ, நான் பிரிச்சு பார்க்க மாட்டேன்.
ஆ
பையனும் பொண்ணாக இருந்தால் பொண்ணு பிடிக்கும், பையன் பிடிக்கும் சொல்லிட்டு போகலாம்.
ஆ ஆ எங்க ஐரா உங்களுக்கு எத்தனை பசங்க?
பிறந்து ரெண்டுமே பொண்ணு தான், ரெண்டு பொண்ணுமே எனக்கு பிடிக்கும்.
3 பசங்க. யாரை பிடிக்கும்? ஆ கேட்டுக்கடா கதைய.
ஆமாம், உனக்கு பொண்ணு தான் பிடிக்கும். அதான் இப்போ உனக்கு செலவு காசு தருது, அதனால தான் உனக்கு பொண்ணு பிடிக்கும். ஆ ஏய் ஆ ஆ ஆ
அடியே இது வரைக்கும் உள்ளத்திலே 10 பசங்க வந்தாலும் சரி, 50 பசங்க வந்தாலும் சரி, 5000 பசங்க வந்தாலும் சரி, ஆனா ஒன்றை மட்டும்தான் பிடிக்கும்.
எனக்கு ரெண்டையுமே பிடிக்குமா?
ஆ நீ போய் சொல்ற, போய் சொல்ற.
ரெண்டு ஏன்னா ஒன்றுன்னு சொல்கிறேன்னா வச்சுக்க, சின்ன பொண்ணு கேட்டால் சின்ன பொண்ணு சண்டைக்கு வரும், பெரிய பொண்ணு எடுத்தால் தூங்கும் போது தலை கல்லையை தூக்கி போட்டுரும், காதில் ஊந்துருத்துனா.
ஆ ஆமா. ஓ அப்படியா? ஆ அடியே இந்த அம்பாளுக்கு எனக்கு யாரை பிடிக்கும்?
ரெண்டு பொண்ணுமே எனக்கு பிடிக்கும். அம்மா யாரம்மா?
அடி வேளாவனே.
தத்தித்தா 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 தத்தித்தா.
அடி வேளாவனே தனக்கு தாயா அடி வந்தடிடே
ஏய், என்னடா ஒன்றும் சும்மா இருக்க மாட்டீங்களா? ஆ, நாட்டுடைய அம்மா அது என்னது?
அடியே பார்த்தாயா, ஆசைக்குரிய பிள்ளை, அன்புக்குரிய பிள்ளை, வடி வேலவனுக்கு தாயார்.
ஆ ஆமாம், பிள்ளை பிள்ளை வடிவேலவள் தனக்கு தாயாய்.
ஆமாண்டி, யோருக்கும் தாய்க்கு ஆபத்து என்றால் ஓய் வந்து காக்க முடியானே.
ஆஹா ஆ ஏய் வேலவன், ஆ சண்முகன், ஆ
வேலவன், ஆறுமுகம், சண்முகன், கந்தநாதன் எம்பில்ல.
ஓ ஆறுமுகன், வேலவன், கந்தன், சண்முகன்.
ஆமாண்டி. ஆமா ஆமா, கந்தன் கடம்பல் நிடம்பல்.
ஓஹோ, ஆமா.
ஆமா எம்பில்லடி அம்மா.
ஓஹோ, சின்ன புள்ள தான் உனக்கு பிடிக்குமா?
ஆமாண்டி.
பெரிய புள்ள பிடிக்காதா?
சொல்ல முடியானே.
ஆ கைலாயம், ஆ தேவி, ஓஹோ உமா மகேஸ்வரி.
இவர் வெப்போய கைலாயமா கைலாயத்திர முடியானே. கைலாய பரமன் தேவி நான் மாமகேஸ்வரி. ஆ ஆமாண்டி.
ஏய் ஆ ஆ
இந்த குடும்பத்துல நான் வாக்கப்பட்ட நேரம் இந்த ஓட்டாங்கிட்ட என்ன அழகு?
ஏன் என்ன அவர்கிட்ட என்ன இல்லையா?
ஓ ஆ
கைலாய பரமா அவர்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, என்ன இல்லாத பொருளே கிடையாது அவர்கிட்ட.
எங்க இருக்கு சொத்து? ஆ
எதை கேட்டாலும் வாரி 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 தராரு.
ம் இரு வாரேன்.
அவருக்கு என்ன குறை?
ஏக்கா வரும்போது எத்தனை பவுன் போட்டான் நீ?
பாத்திர கடைக்காரர யானத்தில் 100 ரூபாய் கழிக்க மாட்டேன், வந்து நீ கூத்து பார்க்குற.
ஆ
உன்னை விடவே மாட்டேன் நான். நாளைக்கு வண்டி எடுத்து கூட சண்டை தான் வாங்குவான் சொல்லிட்டேன்.
யாரு?
அவர் நம்ம அண்ணன் உதறாரு, அவரே முழிப்பார் உட்காந்துக்கின்னு.
சரி விடு.
ஆ ஆ ஆ
ஆமா, உன் திருமணம் செய்து உங்க மனைவி எத்தனை பவுன் போட்டாங்க?
அது எல்லாம் ஒரு 20 பவுன் போட்டிருந்தாங்க.
20 பவுன் தானா?
ம், அதே கம்மி தான் போட்டாங்க.
என்ன சொல்ற? ஆ நீ எத்தனை பவுன் எடுத்து போட்ட?
என்ன பண்ணுறது, நான் ஒரு பவுன் தான் போட்டேன் உங்களுக்கு.
கேட்டீங்களா? பொம்மையாட்டி 20 பவுன் போட்டாந்தா ஆம்பளை என்ன பண்ண 10 பவுன் எடுத்து போடணுமா? அதான் குடும்ப நியாயம்.
20 பவுனு 10 பவுன் நாங்கள் போடணுமா?
ஆ
ஏன் அதுக்கு நாங்களே பொண்ணு பார்த்து நாங்களே கட்டிக்கிறோம்.
பத்து பவுன் மாறி போற மாதிரி
சோறு போடுற மாதிரி பத்தல உனக்கு. அதே 2.5 லட்சம் 3 லட்சம் ஆகி போகுது சோறு போடுறது. 10 பவுன் எடுத்து போட்டு நான் எங்கே போகிறது?
என்ன சோறு போடுப்பா?
வடை பாயாசம் அப்புறம்.
அப்புறம் போடாது, இப்பயே போடு.
ஏம்மா நீங்கள் என்ன எடுத்து போடுக்கிறீங்க நல்லா?
என்னது?
நீங்களா என்ன பண்ணிக்கிறீங்க அம்மா?
அடியே நான் பணக்கார வீட்டுல பொண்ணு பிறந்து இந்த ஓட்டாண்டி கிட்ட மாட்டிக்கிட்டு அம்மா.
இப்போதான் ஏறி போவாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன், அவன் தேவைன்றா வேற ஆளை பாடுறா பார்த்து முடிச்சு விடுவான்டா, கையில் வச்சுக்கிட்டு ஏதோ கொடுத்தா பண்ண சொன்னல. இப்போ நான் ஓட்டாண்டின்ற புண்டை நான் என்ன பண்ணுறது? யாரா போய் என்ன கேட்கறது? நீ கூட மாத்திரை குதிச்சு நம்ம சம்பாதிக்க ஆசி புண்டியா? வேற யாரா பார்த்துறான்ல ஒண்ணு இல்லைன்றால மாதிரி செஞ்சு சரி முத்து நீ செத்த கடை என்னடா புண்ணியா? என்ன கடை விட்டு போய் ஏந்திரா.
ஏங்க இப்படி இங்க யாரு கேக்குறீங்க?
உங்க வீட்டுக்காரர் தான் கேட்டேன்.
எங்க வீட்டுக்காரரா?
ஆ ஆ மண்ணு சத்தியமா அவன் தான் வாமடியா.
யாரு அவனா?
அவர் அண்ணன்டா. டேய்
எனக்கு அண்ணன் மாதிரியா?
அண்ணன் மாதிரியே நைட்டு பெட்ரூம்ல கட்டி போட்டு தூங்குறாரு.
ஏடா கம்மியாச்சு வாயில் எல்லாம் வார்த்தை வராதா?
நடக்கத்தான் சொல்ல, போய் பேச மாட்டேன். அது மாதிரி பார்வதி வேற இருக்கிற போய் பேச மாட்டேன். அம்மா ஏய் எங்கம்மா பணக்கார வீட்டுல பிறந்து மாட்டிக்கணுமே.
அடியே அது கிடையாது அம்மா. நான் எங்க பெண்ணு பிறந்தேன்? பணக்கார வீட்டுல பொண்ணு பிறந்து இந்த ஓட்டாண்டி கிட்ட மாட்டீங்கம்மா. ஓ அடி ஓட்டாண்டிக்கு பெண் கொடுத்தான் பாரு,
ஓ நிறுத்துறா போட்டு
ஓட்டாண்டிக்கு பெண் கொடுத்தான் பாரு, உன்னா நான் கேட்பது யாரு? பட்டாளிக்கு தந்திருந்தால் பஞ்சமில்லை பார்வதிக்கு, பட்டாளிக்கு தந்திருந்தால் பஞ்சமில்லை பார்வதிக்கு. அடி ஆண்டி குடும்பத்தில் அன்னால சண்டை புது சொல்லிய போகுது.
மரியாதையா கட்டி விட்டு ஏந்துறான்றான் சத்யராஜ். நாடை கூட காலைல உனக்கு 80 30,000 நான் தரேன். நாடை கூட நிக்கிட்ட மரியாதை ஏந்துரு.
ஏய்
இவ்வளோ கறி சந்தி சீரிக்கு வச்சு நீங்க கூத்தாட தேவைடா கேமேட் ஏந்திர மரியாதையா கட்டி விட்டு ஏந்துரு. இதுக்கு மேலே புட்டை பேசினா மரியாதை கட்டி விட்டு கட்டி கூத்துட்டு யாரோட ஏந்திர பேசுற கட்டி விட்டு கூட்டா. இவ்வளோ சங்க கட்டு கறி வச்சு நீ கூத்தாட தேவைடா ஏந்திரா.
டேய் டேய் டேய், என்ன கொல்லி போட்டு
சும்மா
ஏய்
இறந்துக்கிறாரா?
தேவையில்லாத
யாரு கேக்குறப்பா?
அநேகம் தான் உன் காதல உனக்கு கல்யாணம் பண்ணலாம். அவனை ஓட்டாண்டி ஓட்டன்னு அர்த்தம்.
ஓட்டாண்டிடி அம்மா, ஓட்டாண்டிடி அம்மா, அவன் ஓட்டாண்டிடி அம்மா.
சும்மா ஒரு மத்திரக்காரன் வச்சு தான் ஒரு 2000 2000 கூட 170 ராத்திரி 150 கூத்தாடிட்டேன். 150 ராத்திரி 2000 கணக்கு போட்டு பாரு. அந்த பையன் என்ன தான் பேசிக்கிறான்? ஒண்ணு கிடையாது. செத்த கால் மேல போட்டு கால் தூங்குறான் பாரு, அது மட்டும்தான். சோறுனா ஊர் உள்ளே சாப்பிட்டுறான். என்னடா மயிர் அனுபவிச்சுட்டு ஏந்திரா கட்டி விட்டு ஏந்திரா விட்டு
கேள்விடா.
என்ன தெரியும் அனுபவிச்சது வரைக்கும்?
சபாஷ், சூப்பர், நல்ல கேள்வி.
என் குடும்பத்துல போடுறா, போடுறா, போடுறா.
வலிக்கும்.
என் குடும்பத்துல ஏத்தி விட நீ தான்.
அடியே, நான் மத்தள கதை பேச வரல, நான் எங்க கதையை பேச வரேன்.
ஆ உங்க வீட்டு கதையா?
ஆமாண்டி, எம்பெருமான் நாராயண கண்ணன் இந்த புடவை இருக்க தம்பி, எங்க அண்ணன் வீட்டுல எடுத்து போட்டாங்க அக்கா.
ஆமா. ஏ
இந்த புடவை 8,78,880 ரூபாய் இந்த புடவை.
எங்கடா எடுத்தது அந்த புடவை?
இங்க வா.
யாரு
யார் எடுத்து கொடுத்தது?
இந்த புடவை இருக்க எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு 8,78,880 ரூபா.
எவ்வளோ
இந்த நகை இருக்கு பாரு, இது 50 பவுனு எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு.
இதெல்லாம் உங்க அண்ணன் எடுத்து கொடுத்ததா?
ஆமாண்டி, இது எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தது.
இது அன்னைக்கு தான் ஏமால வாங்கினா பூரா கல்லி நீயே போட்டு போட்டு கொட்டை வச்சுட்டு பழகுதா அந்த நெக்லஸ்லாம்.
என்னது மந்தலே மாதிரி தாங்க.
இங்க வா.
ஏண்டா?
உங்க அண்ணன் எடுத்து கொடுத்த புடவை இருந்தாலும் பரவாயில்லம்மா, உனக்கு அம்மா கிடக்குது மேமா.
ஆமா, என்னது?
ஐயா அண்ணன் கொடுத்த புடவை கரை கரை கட்டு அம்மா கிடக்குது.
ஓ, கரகட்டு. ஆ ஆ ஆமாண்டி, பாப்பா சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு 55 பவுனு ஆறா அட்டிக ஒட்டிக முக்குத்தி முக்தரு எல்லாம் எடுத்து கொடுத்தாரு எங்க அம்மா அண்ணன்.
இதெல்லாம் அண்ணன் எடுத்து போட்டாரு. அந்த கணக்கு தாண்டி. ஆ
ஆனா இந்த ஓட்டாண்டு இருக்கான் பாரு அம்மா, 100 ரூபா காசு பூ கிடையாது, புண்ணியம் கிடையாது.
ஆ ஆ
10 ரூபா பூக்கு புண்ணியம் கிடையாது. இந்த 5 வருஷமா தம்பி 10 ரூபா பூ வாங்கி எங்களுக்கு கொடுத்தோம் கிடையாது.
அவன் என்ன பண்ணுவான்? அவனே ஒரு ஓட்டாண்டி தான் அவன். உனக்கு விடிய விடியா கண்ணு மூடிச்சிட்டு அவன் நல்லதை போல தின்னு கூட பழக்கம் கிடையாது அவனுக்கு. இந்த 18க்கு என்ன பண்ணணும்னு தெரியல. நாளைக்கு பன்னிக்கறி அரிசி குத்தி தின்றான். நான் கேட்கல கம்மியாட்டி கஞ்சி குடிச்சிட்டு போறதுக்கு வர்றான் அவன். என்ன பண்றது? ஏம்மா இந்த நகை உங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு.
ஓ, எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு. இந்த புடவை இருக்க 8,78,880 ரூபா.
கழுவி என்ன கடதா படுறாங்க, எடுத்து சாத்திடுறேன்.
எதுக்கு? ஏங்க
8,53,073 ரூபாய். ஏய்
8,78,880 ரூபா எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு.
வாம்மா, இது யார் அண்ணன் எடுத்து கொடுத்தாரு?
எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு.
அந்த கணக்கு தாண்டி மாரியம்மன் சத்தியமா எடுத்து கொடுத்தாருன்னு சொல்லு.
இது சத்தியமா எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாரு. ஆமா.
இது இந்த கணக்கு தாண்டி மாரியம்மன் சத்தியமா இந்த செயின் எண்ணியது தான், மாற்றமே கிடையாது.
ஆ,
இந்த தாலி கடவுள் சரியாங்க போன வருஷம் எடுத்தேன் எண்ணிது. இந்த நெக்லஸ் இதுவும் ஒன்றா எடுத்தேன். கல்லி எப்படி தான் கொட்டுச்சுன்னு தெரியல. இந்த கமல் திரும்ப 90 ரூபாய். இந்த கமல் எண்ணிது தான், அதுவும் கிடையாது. இங்கே பாரு, இந்த பாவாடை அவல்த்து, இந்த பாவாடை சத்தியமாக எண்ணிதுங்க. பொய்யே பேச மாட்டேன் நான், எண்ணிது தான். திரும்ப இந்த முடி இந்த பூவும் எண்ணித்தான். அந்த அங்காளம்மா சத்தியமா, கண்ணதண்டி மாரியம்மா சத்தியமா.
அப்புறம் எதுதான் வந்திருக்கேன், சும்மா வந்திருக்கேன்.
நீ ஊரா முட்டு சாமானை போட்டு ஆட்டி போகலாம், நீ வந்திருக்கிற.
பஸ்ல கெல்லின்னு போறீங்க.
நீ சாமான் போட்டது எதுக்கு தெரியுமா?
ஆ,
யாராவது மற்ற வேஷக்காரன் சாமான் எடுத்துருவோம், அதை போட்டு நம்ம ஆடிட்டு மொத்தமாக காசு வாங்கி வாங்கி உள்ள நம்ம நோய்ச்சிடலாம். நீ வந்துக்கிற நடத்து தம்பி, நீ காசில் ஆண்டியா தான் போக போற. நீ விடிய விடிய எங்கே செத்த கடை தான் அடிக்க போற. நீ ஆடி.
அடியே பார்த்தாடி அம்மா, அதெல்லாம் பேசாதீங்க.
அம்மா ஆமா,
நீங்க வாய மூடுங்க இருங்க, எனக்கு தெரியும் அதெல்லாம்.
இது வரைக்கும் 80,000த்துக்கிட்ட நகை வாங்கி நான் நீ தான் போட்டு அடிக்கிறேன்னா நான் போட்டு அடந்து கிடையாது. 80,000த்துக்கு மேலே இருக்கும்.
இதனால தான் அடுத்த போடுறது போடுறோம்னு நான் நினைக்கிறேன்.
இந்த நீல பவுடர் போடுறியா கடவுள் சரியா, இது மட்டும்தான் உன் சொந்த பவுடரு. நீல பவுடரை நீ மாத்திட்டுனாலும் அது இரவு பவுடர் தான், அதில் மாற்றமே கிடையாது.
டேய், என் மானத்தை வாங்குற நீ ஒரு ஆள் மட்டும்தான்டா.
சொந்தமாக காசு போட்டு வாங்கி செய்யுங்கம்மா.
சரி, நாளைக்கு இந்த ஊர்ல 2000 ஊர்ல பணம் வாங்கி நச்சோம், நாடாமாரு கொடுப்பாரு, ஐயர் கொடுப்பாரு 2000.
ஆ ஆ ஆ
ஒரு காசுல இந்த வருஷம் நகை எடுத்து போட்டு ஆரண்டா. அது அவருக்கு கெஞ்சது தானே.
அது ஐயர் கஞ்சிக்கத்தில் காசு இல்லை எடுத்து போட்டு ஆடுவியா? ஏம்மா
அவர் ஐயர் எடுத்தாருன்னு சொல்லிட்டாரா? என்ன ஐயரா எடுத்தாருன்னு சொல்லிட்டாரா? ஆ,
அவர் எடுத்துறாரு, உள்ள இருக்கிற நகை எடுத்து கொடுத்துட்டு போறாரு. பார்த்து ஜாக்கிரதையா போ. உள்ள ஒரு 30 பவுன் நகை இருக்குது, அவர் மட்டும் கண்ணை மூடி எடுத்து கொடுத்துட்டு போறாரு. உங்ககிட்ட கேட்டா விக்னேஷ் தான் கேட்டா அப்பெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போறாரு.
அதெல்லாம் அன்புல கொடுக்குற தம்பி. 30 பவுன் 40 பவுன் கொடுத்தோட வாங்கி போக போறேன்.
அப்பனா வாங்கிப்போ, தாராளமாக வாங்கிப்போ.
ம்,
கந்தமாத்து விட்டுனா வர மாட்டேன் நீ. கிழக்கு தெரு விட்டு இங்கே சுற்றி சுற்றி ஓட ரெண்டு நாலு தெரியும்.
ஏன் ஏன்டா?
அப்படி இப்படி அப்படி அப்படியே. ஆ ஆ
டேய், என் தாய் கிராமம். ஆமா, என்னை வாழ்வத்திற்கொண்டு என் தாய் கிராமம் 50 பவுன் ஊருக்கு 10 பவுன் எடுத்து கொடுப்பாங்கடி.
ஆ ஊருக்கு 10 பவுன் கந்த மரத்துலையா போய் பாறான் தெரியும்.
ஆமா, வாங்க விட்டா
இன்னும் பாதி பேர் வரி கொடுக்காம எத்தனை பேர் திரு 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 மூச்சுக்கிறான்னு எனக்கு தான் தெரியும். உனக்கு 10 பவுன் நகை எடுத்து கொடுப்பாங்களா? ஏமாத்துறான் ஏம்மா.
ஓ, 2 ராத்திரிக்கு 60,000 டி.
எவ்வளோ காசு எவ்வளோ வாங்கிக்கிறா, எவ்வளோ இருக்குது?
இது வரல 57,000 அட்வான்ஸ் வாங்கியிருக்க, 3,000 இருக்கு.
எங்க போற?
ஏய், நீ எங்க போற? எங்க போற?
நான் பவுடர் தோசை வீட்டுக்கு போகிறேன், போதும்.
ஏன்?
எனக்கு 400 ரூபாய் வந்துக்குது, அதே போதும். நீ விடிய விடிய நல்லா தான் தரப்போற. 4000 பிஞ்சு எடுக்கா சரியா போச்சு. வேஷக்காரனுக்கு என்ன ஆகுது?
சரி விடுங்க, அதெல்லாம் அதான் மழை மாட்டோம்.
ஆ போட்டும் எனக்கு.
வாக்கியத்துக்கு சொல்றேன்.
ஆ சிங்காரே. ஆ
அரி அகிலாதா குமாரி அம்மட்டால் ஆச்சாரி வந்தேன் உலக மாதா அம்மட்டாரி அரியா. எப்படியா இருந்தாலும் ஆமா, இந்த சபையை ஆண்கள் பற்றி பெண்கள் பேசி வருகின்றோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சைலண்ட்.
சைலன்ஸ்.
இவ்வளவு நாள் பேசுவார் தம்பி. ஆண்களுக்கு பெண்கள் ஈடு.
ஆண்களுக்கு பெண்கள் ஈடு.
ஆமா, யாரும் தாழ்வு கிடையாது, உயர்வு கிடையாது, சரி சமானவங்க.
ஆ கிடையாது. ஆமாம்.
இவ கைலாயத்தை எடுத்துக்க தம்பி.
ஆ ஆ
இந்த கைலாயத்திலே அப்பாரார் சுந்தரார் மாணிக்க திருவா சம்பந்தர் நான் கடியார் உண்டு.
சம்பந்தர். ஆமாம் உண்டு.
இவளுக்கும் நான் கடியார் உண்டு. யாரார் அண்ணனை கமலி தாக்கர குலக்கணக்கு நான் கடியார் உண்டு.
நோ கணக்கு. ஆமாம்.
அது மட்டுமா, எந்த குறையும் கிடையாது.
ஆ ஆ ஆமாம்.
இப்படி கைலாயத்தை அமர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கைலாயத்தில். ஆ ஆ தெரியல தெரியலம்மா.
அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இது என்ன காரணம் தெரியல, என்ன காரணம் தெரியல. யாரா இருக்கின்றார்?
சுவாமி அழைச்சிருக்காரு. ஆ ஆ பூ குடலியா?
அதனாலே சீக்கிரம் பூ குடலெடு.
பூ குடல் எடுக்கணும்னா மாசி மாதம் வரட்டும் அம்மா.
யாய் குடல் எடுபட்டுன? ஏன்
அப்போ தான் குடல் கொடுக்குவாங்க. அங்கே நம்ம கோயிலாங்க. இப்போ போய் குடல் எடுக்க சொன்னா எங்கே போகிறது?
நீ எங்கேமா போவேட தம்பி?
ஒன்று கேட்டு இருந்தால் முந்தானத்தே கேட்டிருந்தாலும் 18 காய்ச்சா ஆடு அங்கே ஒரு 4 கிலோ குடலை தந்திருப்பேன். இந்த நேரத்தில் குடல் கேட்டாலும் எங்கே அம்மா போகிறது? குடல் எடுக்க காசு இல்லையம்மா.
அயோத்தி ராமாம் அயோத்தி ராமா உந்தன் அருளை மாறவேனே,
உந்தனாரில மறவேன்னு,
உந்தன் அருளை மாறவேனே.
உந்தனாரில மறவேன்னு.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
அயோத்தி ராமா உந்தன் அருளை மறவேனே, உந்தன் அருளை மறவேனே. பொய் ஆட்டத்தில் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய் ஆட்டத்திலே ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
மூவாசை மாயனாலே ஒரு மனிதனா பெண்ணோட்டு நானா மூன்று ஆசை வரைக்க வேண்டுமா?
ஆமாம் ஆமாம்.
மண் ஆசை, பொண்ணு ஆசை, பொருள் ஆசை.
பொருள் ஆசை.
ஆமா, உன்ன மாதிரி பணத்தை சீக்கிரமா சேர்த்து வைடா, பணம் பணம் அலையாத.
ஆஹா.
ஒரு நாளைக்கு 100 ரூபா என்னதான் செலவு பண்றியோ தெரியல.
பணம் வாங்கி போனதாம நிம்மதியாக சம்பளமாக கூட இருக்க தேவையில்லை. உன் கையில இருந்து ஒரு 200-300 ரூபா புடுங்கலாம் வச்சுக்க, வீட்டுக்கு போனால் பகலில் தூக்கமே வர மாட்டேங்குது. எனக்கு என்னன்னு தெரியல.
கூத்தாடி பூரா இந்த கெட்டிக்கார மட்டும் ஒரு வித்தை கத்துருக்காங்க பூசா, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு.
என்ன தெரியுமா?
500 வாங்கினமா கணக்கு எழுதுவாங்களாம், 100 100 வாங்கிட்டு போறான்.
ம், உண்மைத்தானே? 5 10,000 பச்சை பார்த்தா எழுதிடுறேன் நோட்டில். 100 ரூபா ஒன்றால் எழுத முடியாது. அதனால தான் அம்மா
அடியே மூவாசை மாகியனாலே மோசம் போனேன் ராமா,
நான் மோசம் போனேன் ராமா,
நான் மோசம் போனேன் ராமா. தேவாதி தேவா என்னை தெருவில் விடலாமா, தேவாதி தேவா என்னை தெருவில் விடலாமா,
மூவாசை மாய்கேனா
மோசம் போனேன் ராமா,
ஐயா மோசம் போனேன் ராமா.
நான் மோசம் போனேன் ராமா.
தேவாதி தேவா என்னை தெருவில் விடலாமா.
தெருவில் விடலாமா ஐயா தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா?
நான் இறந்து போக, நான் இறந்து போக பிறந்து வந்து என்ன சுகம் கண்டேன்,
நான் என்ன சுகம் கண்டேன்.
நான் எது சுகம் கண்டேன். நான் ஈடரவே உன்னை நினைந்து ஏழு மலை வந்தேன், நான் ஈடரவே உன்னை நினைந்து ஏழு மலை வந்தேன்.
அயோத்தி ராமா
அயோத்தி ராமா உன்னை சேவித்தேனே நானே,
உன்னை தேடி தேடி நானே
உன்னை சேவித்தேனே நானே. அந்த திருமாலின் சோதரியே சேவை புரிவேனே, அந்த திருமாலின் சோதரியே சேவை புரிவேனே.
வாழ்வழைக்கும் எந்தூரையே, வாழ்வழைக்கும் எந்தூரையே வாழ்த்து வெங்கடேசா, உன்னை வாழ்த்து வெங்கடேசா. இந்த வானாதிர் மானிர்களும் வணங்கும் சீனிவாசா, வானாதிர் மானிர்களும் வணங்கும் சீனிவாசா.
வாழ வந்த இடத்தை கூட மறக்கவில்லை முருகா,
நான் மறக்கவில்லை முருகா,
நான் மறக்கவில்லை முருகா, அந்த வடிவேல துணையில்லாமல் பிழைக்கவில்லை முருகா, அந்த வடிவேல துணையில்லாமல் பிழைக்கவில்லை முருகா.
இல்லாமல் பிழைக்கவில்லை முருகா, இல்லாமல் பிழைக்கவில்லை. ஏழை பங்காளா உன்னை, ஏழை பங்காளா உன்னை ஏற்கும் இந்த பூமி,
உனையேற்கும் இந்த பூமி,
உன்னை ஏற்கும் இந்த பூமி.
உனையேற்கும் இந்த பூமி.
ஐயா இறைவான் அருள் சேர வேண்டி எழுதும் ரமசாமி, இறைவான் அருள் சேர வேண்டி எழுதும் ரமசாமி. நாட்டினால் மச்சம் யோருக்கு முடியான கந்தமல் நன்னாட்டு வெற்றிருக்க முடியான என் தாய் கனகதண்டி மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து யோருக்கு முடியான இரண்டாவது தாமதத்தை வாரி கொடுத்த நாட்டாமை, கோயில் அர்ச்சகர், செயலாளர், பொருளாளர் இதே சேர்ந்த வாலிபர்கள் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடியான கலா ரசிகர் பார்த்திருக்கும் அன்னவரின் பெருநாளை குடும்பத்தர் 100 சுமையும்.
செய்தி. ஆஹா ஆமாம். ஆ ஏய் ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது மட்டுமல்லாது இருந்தும் மறைந்த என் தலைவர் நாடக பேராசான் இறந்தும் புகழ், மறைந்தும் புகழ், மறைந்தாலும் ஒரு பேருதை சொல்ல வேண்டும்.
ஆ ஏய் ஆமாம். புகழ். ஆமாம்.
மறைந்தாலும் ஒரு ஊருக்கு ஒரு பெருமை சேர்ப்பது எத்தனை போலீஸு, எத்தனை வக்கீல், எத்தனை கலெக்டர் இருந்தாலும் பணப்பாக ரெண்டாயிரத்து பெற்றிருக்க முடியான என் இது இருக்க முடியான என் தந்தைக்கு மேலாக இருக்க முடியான
பேரை சொல்ல வேண்டுமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஏய்
பணப்பாகத்து வீரப்பன்.
ஆ ஆ
ஏன்னா அவரை மாதிரி ஒரு சில்லிய மந்திரவாதிலாம் இனி ஒரு காலம் முடியாது.
ஆ முடியாது.
ஆமாம், இதுக்கப்புறம் பார்ப்பதும் கிடையாது, இருக்க போகிறதும் கிடையாது.
ஆமாம்.
இதோருக்கும் பணபாகத்தை சேர்ந்த வீரப்பன் இருந்து மாதிரி நாடக பேராசன் பெருநாளே இதோ கடலூர் பக்கம் குமராத்தை சேர்ந்த MS Vignesh நாடக மாநாயக்கன் மட்டும் 500 சுபஜி
ஆ ஆ சுபேஜயம். கோபிகிருஷ்ணன் பெரிய சேவலை.
யூடியூப் சேனல் AK சொல்லியான கோபிகிருஷ்ணனா கோபிகிருஷ்ணன் பெரியசாலை சேர்ந்த எங்கள் ஐயா உயர்திரு வாளர்
ஆமாம். ஆ
அவர்களின் பெருநாளே இதோ கடலூர் பக்கம் குமராத்தை சேர்ந்த MS Vignesh நாடக மாநாயக்கன் கொடுத்து சுபஜி.
ஆ ஆமாம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க. முருகன். அண்ணா உங்க பேர்? நாட்டில் வச்சல பிறந்து இதுவரைக்கும் தமிழ் கடவுள் பேருன்னு சார் முருகன் பெருநாள் குடும்பத்து 100 சுபஜயம்.
ஆஹா ஆஹா ஆமாம்.
சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், வேற சம்பத்து பெறலாம்.
குணம் பெறலாம், சம்பத்தம் பெறலாம்.
பிறருக்கு கொடுக்கணும் மனமடைத்திருக்க வேண்டுமாம்.
ஆ ஆ சேர்ந்த உள்ளோட்டு பால்காரா?
அப்படி மனமடைத்து இதோ வரிஞ்சப்பாக்கத்தை சேர்ந்த புல்லோட்டு பால்கார். ஆமாம்மா, புல்லோட்டு பால்கார்னா அவர் புல்லோட்டு தான் பால் கறக்க போவார்.
ஆ ஏன்?
அது நானும் எவ்வளோ பார்த்துட்டேன்.
ஆ
புல்லோட்டு வண்டி வச்சுட்டு புல்லோட்டு தான் பால் கறக்கிறாரு. அவர் வண்டி பார்த்தாரு.
ஆ ஆ ஆ
புல்லோட்டு பால்காரர் இதே கள்ளிப்பட்டை சேர்ந்த ராஜா எனக்காக கொடுப்பட்ட ரூபாய் 200 200 லட்சமாக பாவித்து இந்த கனகதண்டி மாரியம்மன் குடும்பத்தில் இருந்த அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
அது மட்டும் அல்லாது இதோ அரசை சேர்ந்த கிளர்க்கு ஐயா அவர்கள் கள்ளிப்பட்டில் நம்ம ஊர் வந்து கிளர்க்காக வேலை செய்கிறார்.
ஆமாம். ஆ திராசை சேர்ந்த ஆமாம் ஆமாம்.
ஐயா அவர்கள் இதை கள்ளிப்பட்டை சேர்ந்த ராஜா எனக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 100
கிளர்க்கா வேலை செய்யறன்ற மணிக்கட்ட சர்டிஃபிகேட் கையெழுத்து போட்டு தர மாட்டாங்கன்ற.
அத்தை வாங்கி வச்சுட்டேன். அதெல்லாம் எப்போ 3 நாளாக வாங்கி வச்சு இதோ ராஜாவுக்கு 100 லட்சமாக பாவித்து இந்த கனகதாண்டி மாரியம்மன் குடும்பத்தில் இருந்து அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்ப ஏன்டா புழுவுற? ஆ ஆமா பாவித்து. ஆ அதனாலே எங்கடி அம்மா போக வேண்டும்?
சுபேஜயம். ஆ சுவாமியை பார்க்க வேண்டாமா?
எங்க போகணும்?
கைலாயம் எங்கம்மா இருக்கிறாரு?
அவர் எங்க இருக்கின்றார்? ஏய், அவர் இருப்பது எங்க?
பெஞ்சு பழவில
ஏய், நாம் இருப்பது சாமாடு மண்டபம், அவர் இருப்பது அது என்னது?
அவர் திருவிரும விபதி மண்டபத்தில் இருக்கிறார். ஆமா, எங்கம்மா
அடி வெள்ளையே
தட்டிட்டா
இந்த செருப்பு பிடிச்சி ஓரம் போட மாட்டேங்க.
யாரு தம்பிய?
அடி வெள்ளையே அடி மலை தன்னை காண. யாரங்க அடியே.
அம்மா?